வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஜெகன்மோகன் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், அதைத் தொடர்ந்து ஆந்திராவில் ஏற்பட்டிருக்கிற மாற்றங்கள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதை வந்து naidu அவர்கள் தூண்டுதலின் பேர் தான் இது நடந்திருக்கு அப்படின்னு ஒய்எஸ்ஆர் தலைவர்கள் நேரடியாக குற்றம் சாட்டுறாங்க. இன்னொரு பக்கம் இது ஒரு அரசியல் ஸ்டெண்டு. இதற்கு முன்பு ஏர்போர்ட்டில் வந்து அந்த சேவல் சண்டைக்கு வர்ற கத்தியோட போய் ஜெகன்மோகனை தாக்க முயற்சித்தாங்க. அதுவும் அப்போ ஸ்டெண்டு. ஏன்னா அப்போ வந்து அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அப்போ என்ன ஸ்டெண்டு போட்டு ஜெயிச்சாரோ அதே மாதிரி வந்து அரசியல் ஸ்டெண்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொன்ன தகவலால் இன்றைக்கி ஆந்திரா பரபரப்பாக இருக்குது. நடந்தது என்ன? இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆந்திராவில் இருக்கக்கூடிய கள நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நெக் டு நெக் ஃபைட்டாக போயிட்டு இருக்கும்போது இதில் சந்திரபாபு naiduக்கு ஆதரவாக ரேவந்த் ரெட்டி எப்படி உள்ள வராரு? தெலுங்கானால காங்கிரஸில் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ரேவந்த் ரெட்டிக்கும் சந்திரபாபு naiduக்கும் என்ன தொடர்பு? தெலுங்கானாலேருந்து ஏன் ஆந்திராவுக்கு sharmila வராங்க? jaganmohanreddy சொல்கிறாரு, என் தங்கச்சி naidu, bjp எல்லாரும் ஜனசேனா எல்லாரும் சேர்ந்து என்னை வந்து டார்கெட் பண்ணுறாங்க, மக்கள் தான் எஜமானர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சென்டிமெண்ட் அப்படிங்கிறது வந்து ஜெகனுக்கு உபயோகமாக இருக்கா? ஆந்திரா அரசியலில் இப்போது நடப்பது என்ன? குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடப்பாவில் வந்து சந்திர sharmila நிற்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய கப்பு இன வாக்குகள் அவங்களுக்கு வந்து கிடைக்குமா? ஒட்டுமொத்தமாக வந்து இன்றைக்கி காங்கிரஸில் இருக்கக்கூடிய நிறையா தலைவர்கள் தான் இப்போ வந்து ஒய்எஸ்ஆருக்கு போயிருக்காங்க. அங்கேருந்து கொஞ்சம் விலகிட்டு இருக்காங்க இப்போ. அதனால் sharmilaவை வைத்து வைத்து இன்றைக்கி அவங்க அண்ணனை வந்து டவுன் பண்ணுறதுக்கான வேலையில் ஈடுபடுதா? இப்படி பலவிதமான கேள்விகள் இருக்குது. ரொம்ப விளக்கமாக பார்க்கலாம். தொடர்ச்சியாக ஒரு விஷயம், ஆந்திரா எலெக்ஷன் வரும்போது டக்குன்னு நேற்று நடந்த அந்த சம்பவத்தை பார்க்கும்போது இப்போ நம்மளை மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு என்ன நினைப்போம்? ஆந்திராவில் வந்து முதலமைச்சருக்கு வந்து அடிபட்டுச்சு, காயம் ஆயிடுச்சு, இன்றைக்கி வந்து ரத்து பண்ணிட்டார் இந்த ரோட் ஷோவை, இந்த பிரச்சாரத்தை, யாத்திரையை. ஆனால் இது போன தடவை எலெக்ஷன்லேயே இது நடந்தது. போன தடவை ஏர்போர்ட்டில் நடந்தது attack அவருக்கு, இது ரெண்டாவது attack. ஆனாலும் இன்னைக்கு பெரும்பாலும் மக்கள்கிட்ட யார்கிட்ட கேட்டிங்கனாலும் வெளிப்படையாக ஜெகனை பற்றி எல்லாரும் பேச வச்சது ஜெகனுடைய பெரிய பலம்னு சொல்லலாம். இது ஒரு துர்பாக்கியமான சம்பவமாக இருந்தாலும் இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு வந்து ஒரு நம்ம தொடர்ந்து ஏற்கனவே சொல்கிறது தான், ராஜீவ்காந்தி இறப்பாகட்டும், எம்ஜிஆர் இறப்பாகட்டும், இந்திரா காந்தி, இப்படி பார்த்தீங்கன்னா பெருமளவு இந்த மாதிரி இறப்பு, அதே மாதிரி வந்து எம்ஜிஆரை சுட்டது, இந்த மாதிரி விஷயங்கள் மக்கள்கிட்ட ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அது நீங்கள் என்ன தான் நீங்கள் செட்டப் கிட்டப் எது சொன்னாலும், ஏன்னாங்க செட்டப்லாம் அதே பண்ணிக்குவாங்களாங்கிறது இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜெகன் அவர்களுடைய பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்கனைஸாக அவர் இந்த யாத்திரையை பண்ணுறது. ஏற்கனவே அந்த பாத யாத்திரைலாம் பண்ணதுனால அவருக்கு அந்த அனுபவம் இருக்குது.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒய்எஸ்ஆர் கட்சிக்காரங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இப்போ தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய ரேவந்த் ரெட்டி அவர் யாருன்னா ஒன்றிணைந்த ஆந்திராவில் வந்து naidu, சந்திரபாபு naidu கட்சியில் இருந்தவர், அவருடைய சிஷியன். சட்டசபையில் அவர் யார், நம்ம ஜெகன் அவங்க அப்பா கேசிஆர், அவர் முன்னாடி சந்திரபாபு naidu தொடணும்னா என்ன தொட்டுட்டு தான் நீங்கள் அவரை தொடணும்னு சொன்னவர் தான் ரேவந்த் ரெட்டி. அதுக்கப்புறம் அவர் காங்கிரஸில் வந்து இப்போ சிஎம் ஆயிட்டார். ரேவந்த் ரெட்டியுடைய ஏற்பாட்டின் பேரில் தான் sharmila அவர்கள் வந்து தெலுங்கானாலேருந்து இங்கே வந்தாங்க. எங்கள் ஆந்திராவுக்கு வந்து அவங்க அண்ணனுக்கு டஃப் கொடுக்குறாங்க. என்ன அஜெண்டானா, ஒய்எஸ்ஆர்லேருந்து நிறைய பேரை தூக்கிட்டு வாங்க அப்படிங்கிறது அஜெண்டா அப்படின்னு ஒரு பக்கம் ஒய்எஸ்ஆர்காரங்க சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் இல்லை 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 ஜெகனுடைய பெரிய ராஜதந்திரம் இது, அவர் காங்கிரஸ்கிட்ட ஒரு ரவுண்டு மேலே பேசிட்டாரு. ஏன்னா அவங்க தங்கச்சியை கூப்பிட்டு வந்தது எதுக்குன்னா, அவங்க வந்து அவங்க அண்ணனை ரொம்ப மோசமாக திட்டுவாங்க, அப்போ naiduக்கு போகிற எதிர்ப்பு வாக்கெல்லாம் இந்த பக்கம் வந்துடும் அப்படின்னு ரெண்டு விதமான கருத்து சொன்னாலும் சூப்பர் ஸ்டார் யாரோ ஜெகன் தான் இன்றைக்கும். ஏன்னா இத்தனை கூட்டணி இருந்தும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் அவரை டக்குன்னு பண்ண முடியல. ரொம்ப சாதாரணமாக ஃப்ரீக்வெண்ட்டாக எந்த வித குறிப்பும் இல்லாமல் பேசுறதுன்னா, நம்ம திருப்பதியில் ஒரு கேண்டிடேட்டை போட்டிருக்காங்க bjp. அவர் யாருன்னா தமிழ்நாடு கேடர் ஐஏஎஸ் அதிகாரி. அவர் ஏற்கனவே naidu அவர்கள்ட்ட எம்பியாக இருந்தவங்க. எம்பியாக இருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீட்டு கொடுக்கலன்னு பத்து நாளைக்கு முன்னாடி தான் bjpக்கு போகிறார். அவருக்கு வரதகுமாரா சொல்கிறாங்க, அவருக்கு வந்து bjpயில் சீட்டு கொடுக்குறாங்க. ஆனால் என்னென்னா naidu ஆளுங்களும் வேலை செய்யறதில்ல, ஜனசேன ஆளுங்களும் வேலை செய்யறதில்ல, திருப்பதி அவுட். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். என்னென்னா இன்னைக்கு என்ன பிரச்சனை வருதுன்னாங்க, ஒருத்தர் முடிவெடுக்கிறது அப்படிங்கும் போது ஜெகன் ஒரு முடிவு எடுத்தால் வேக வேகமாக பண்ணுறாங்க. இங்கே அப்படி இல்லை. ஜனசேனாவுக்கும் naidu naidu அதாவது bjpக்கு ஆறு தொகுதி கொடுத்தாங்க. அந்த ஆறு தொகுதியுமே சந்திரபாபு naidu வலிமையாக இருக்கக்கூடிய தொகுதி. அதனால் அவங்க ஆளுங்க வேலை செய்ய மாட்டாங்க. bjpக்கு ஆளே இல்லாத bjpக்கு நாங்கள் ஏன் வேலை செய்யணும்ட்டு அவங்க ஒரு பெரிய பிரச்சனை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா bjp என்னதான் ஃபண்டை இறக்குனாலும் அந்த bjp அப்படிங்கிற ஒரு சுவடே தெரியாமல் naidu பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா நான் naidu பிரச்சாரம் பண்ணுறதோ இல்லை ஜனசேனா பிரச்சாரம் பண்ணுற இடத்துலையோ bjpயை பெருசாக ப்ரமோட் பண்ணுறதில்ல. ஆனால் காங்கிரஸும் காங்கிரஸ் ப்ரமோட் பண்ணுது, ஒய்எஸ்ஆர் பண்ண மாட்டார். ஒய்எஸ்ஆர் வந்து bjpயும் தாக்குறதில்ல, காங்கிரஸையும் தாக்குறதில்ல. அவர் ஒன்றே ஒன்று தான், நான் நல்லது பண்ணியிருக்கேன், எனக்கு ஓட்டு போடுங்க, அதோடு நிறுத்திக்கிறார். ஒருவேளை பிரைம் மினிஸ்டர் மோடி வரும்போது, நான் மோடி வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கேன், எல்லாரும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. மோடி வந்தாருன்னா ஒய்எஸ்ஆரை தாக்குவாரா அப்படிங்கிற பெரிய கேள்வி எழுது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வரக்கூடிய தேர்தலில் ரொம்ப குறைச்சலாக வச்சாலே நம்ம naidu தான், இவர் ரெட்டி தான் ஓரளவுக்கு பெ பெருசாக வருவார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க எம்பிலேயே.
அப்போ வரக்கூடிய எம்பியை தேவையில்லாமல் எதுக்கு நம்ம கெடுத்துக்கணும்னு தான் bjp பார்க்கும். டிடிபி கூட கூட்டணியாக இருந்தாலும் ஒய்எஸ்ஆரை ஒரு அளவுக்கு மேலே எதுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு ஒரு விஷயம் போயிட்டு இருக்குது. இன்னொன்று, naidu அவர்கள் தம் மேலே இருக்க கேஸுக்காக தான் bjp ட்ட சரண்டர் ஆயிட்டார் அப்படிங்கிற ஒரு பேர் naidu அவர்களுக்கு கொஞ்சம் பின்னடைவு தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த யாத்திரை இந்த யாத்திரையை பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஒரு மக்கள்கிட்ட பேசும் பொருள் ஆயிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த ஒரு சம்பவம், நேற்று நடந்த இந்த சம்பவம் பல விஷயங்களை யோசிக்க தோணுது. ஒன்று, வெளிப்படையாக இதுக்கு வந்து ஒரு கண்டம், தாக்குதல் நடத்தினது தவறு, அதோடு நெட்டி இருக்கணும். ஏன்னா தமிழ்நாடு முதலமைச்சர்லாம் இதை தவறுன்ட்டாங்க. ஆனால் அடுத்த வார்த்தை இது ஜெகன்மோகன் பண்ண செட்டப்புன்னு naidu ஆருங்க சொல்கிறதுக்கு காரணமே என்னென்னா, அவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு இயற்கையிலே. ஏன்னா இதே மாதிரி தான் ஏர்போர்ட்டில் ஒரு தடவை போன தடவை எதிர்கட்சி தலைவர் இருக்கும்போது அவரை குத்த வந்தாங்க, அந்த க க கையில் attack பண்ணாதான் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இப்போ அனுதாப ஓட்டை வாங்கிடுவாரோங்கிற ஒரு பெரிய ஒரு பயம் இன்னைக்கு வந்து தெலுங்கு தேசம் பார்ட்டிக்கு இருக்குதுன்னு உணர முடியுது. இவங்க ஒய்எஸ்ஆர் கட்சி வந்து வெளிப்படையாக சொல்கிறாங்க, ஆமாம் naidu அந்த இவங்க தரப்புலேருந்து தான் எங்களுக்கு வந்து இந்த அவங்க தான் திட்டமிட்டு பண்ணியிருக்காங்கன்ட்டு. இப்போ என்ன ஒரு விஷயம்னா, இப்போ அந்த காவல்துறை விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. விசாரித்து ஒருவேளை ஒருத்தர் ஐடென்டிஃபை பண்ணி அவர் ஒருவேளை naidu கட்சி ஆளாக இருந்தாங்கன்னா அது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். அதுதான் இப்போ பெரிய பிரச்சனை. ஒருவேளை அது கடைசி கட்டத்தில் தான் அறிவிப்பாங்களா என்னன்னு தெரியல. ஆனாலும் இன்றைக்கி ஆந்திராவில் இருக்கக்கூடிய சூழ்நிலையை உத்து கவனிச்சிங்கன்னா இவங்க ஜெயிப்பாங்க அவங்க ஜெயிப்பான்னு யாரையும் நீங்கள் சொல்லிட முடியாது. முக்கோணம் அப்படிங்கிறாங்களா, அந்த மாதிரி முக்கோணம் மாதிரி எங்கெங்கிருந்தோ எங்கெங்கோ வருது. தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி ஜெகன்மோகன் என்ன நினைப்பாரு, காங்கிரஸ் எந்தெந்த ஓட்டு வாங்குதோ அதெல்லாம் டிடிபிக்கு போகிற ஓட்டு, அதனால காங்கிரஸ்கிட்ட ஏன் ஒரு ரவுண்டு இவர் பேசியிருக்க கூடாது? சந்திரபாபு naidu போய் bjp யில் பேசுகிறாரு, ஏன் ஜெகன் வந்து சோனியாட்ட பேசியிருக்கக்கூடாது? இப்படி ஒரு தகவலும் உலா வருது. அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லா விதமான அம்சங்களையும் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த காப்பு இன மக்கள், காப்பு இன மக்கள்ங்கிறது சிரஞ்சீவியோட தம்பி பவன் கல்யாண். ஆனால் அந்த காப்பு இன மக்களுடைய ஓட்டே இன்னைக்கு வந்து பவன் கல்யாணுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுமா? அவர் நிற்கிற ரெண்டு தொகுதி ஆகும். ஆனால் என்னன்னா அது naiduக்கு போகுமாங்கிறது ஒரு பெரிய சந்தேகம். இன்னொன்று, jaganmohanreddy அந்த கடப்பா கடப்பா எல்லா இடத்துலையும் ரெட்டியார் சமூகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னதான் sharmila நின்னாலும் சந்தா இவருக்கு ஜெகன்மோகனுக்கு இருக்கக்கூடிய ஆதரவு வந்து இன்னும் அப்படியே தான் இருக்குது. அதில் மறுப்பதற்கில்லை. ஒன்று வேணாம், அவர் சார் சரிவாக சொல்கிறாரு, உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை பாருங்கள், அதில் என்னால் பலன் அடைஞ்சிங்கன்னா எனக்கு ஓட்டு போடுங்க, முடிஞ்சது. ஏன்னா சொல்லிக்கொள்கிற மாதிரி திட்டங்கள் ஆந்திராவில் செயல்படுத்தியிருக்காரு, மாற்றமே இல்லை. உங்களுக்கு தெரியும், ஒரு வாலண்டியரை போட்டு நீங்கள் பென்ஷன் இதெல்லாம் நம்ம இங்கே தமிழ்நாட்டுக்கு போகிற மாதிரி நம்ம இதுக்கெல்லாம் போக வேணாம், அதுக்குன்னே ஒரு ஆளை போட்டு ஐம்பது வீட்டுக்கு ஒரு ஆளை போட்டு அவர் ஐயாயிரம் ரூபா சம்பளம் கொடுத்து அவர் பணம் கொடுக்குறாரு. இன்னொன்று இந்த விவோ ஆஃபீஸில் போய் நிற்கிறது இதெல்லாம் இல்லை. இந்த பல மாற்றங்களை ஜெகன் செஞ்சிருக்காருங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. மகளிர் மேம்பாடு கீம்பாடுன்னு ஏகப்பட்ட வேலைகளை வச்சிருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் naidu இப்போ என்ன நினைக்கிறார்? naidu ஒரே ஒரு விஷயம்தான், ஃபண்டை இறக்குறோம், ஏற்கனவே ஓரளவுக்கு அதிருப்தியை பெருசு பண்ணலாம் அப்படின்னு naidu ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காரு. ஆனால் போறக்கூடிய சூழ்நிலைகள் உட்கட்சி பிரச்சனை, ஜனசேனா ஆளுங்களுக்கும் டிடிபிக்கும் சண்டை, bjpக்கும் ஜனசேனா டிடிபிக்கும் சண்டை, இந்த மாதிரி எல்லாருமே ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. இங்கே அப்படி இல்லை, க்ளீனாக போயிட்டு இருக்குது. அந்த ஒரு க்ளீன் தனியாக ஒரு ஆள், அவருக்கு ஏற்ற மாதிரி. இன்னொன்று பிரசாந்த் கிஷோர். பிரசாந்த் கிஷோர் தான் போன தேர்தலில் அவருக்கு அந்த வியூக வகுப்பாளர். ஆனால் பிரசாந்த் கிஷோர் போயிட்டார். ஆனாலும் பிரசாந்த் கிஷோர் ஆளுங்க முழுக்க முழுக்க இப்போ வந்து ஜெகனுக்கு ஆதரவாக வேலை பார்க்குறது ஜெகனுடைய பலம். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸுங்கனால எல்லா லூக் அண்ட் கார்னர் தெரியுது, ஏகப்பட்ட வேலைகளை பண்ணுறாங்க. நீங்கள் அந்த வேட்பாளர் பாருங்களேன், இந்த பக்கம் வேட்பாளர் பாருங்களேன், திருப்பதியில் வேட்பாளருக்கு எதிராக போர்க்கொடி, எங்கே ஜனசேனா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை நேற்று மாறி வந்த கட்சி தெலுங்கு தேசம் அலுவலகம் சூறை. இப்படி தான் நியூஸ் வருதே ஒழிய ஜெகன் வந்து கட்சியில் வேட்பாளர் போட்டு அவருக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வரல. அது ஜெகனுடைய சாமர்த்தியம். வேகமாக முன்னுக்கு முன்னேறி கொண்டிருக்கிறார் ஜெகன், பின்னாலேயே துரத்தி கொண்டிருக்கிறது டிடிபி கூட்டணி. நெக் டு நெக் ஃபைட். கடைசியாக ஜெகன் இப்போ சொல்ல சொல்றது என்னன்னா, அவர் வந்து தேர்தல் அறிக்கையை வெளியிடும் போது இன்னும் ஏகப்பட்ட அம்சங்களை நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டாருன்னா ஜெகன் முதலமைச்சர் ஆவதை தடுக்கிறது டிடிபி கொஞ்சம் கஷ்டங்கிறது தான் கடைசி கட்ட தகவல். மற்றபடி இந்த ஒரு தாக்குதல் அப்படிங்கிறது ஜெகன் அவர்களுக்கு துர்பாக்கியமான சம்பவமாக இருந்தாலும் அவருடைய ஆதரவாளர்கள் வந்து பரவாயில்லப்பா, ஜ naidu அவர்களுக்கு அந்த இருண்ட காலம் இன்னும் தொடருது, ஏன்னா ஒரு சிம்பத்தி வருது அப்படிங்கிறத மறுப்பதற்கில்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.